என் அன்பு பிள்ளையே, நான் உன் இயேசு. தெய்வீக அன்பு மற்றும் பதில் அளிக்கப்பட்ட ஜெபம் பற்றிய பக்தி நிரந்தரம். என் அன்பு பிள்ளையே, நான் உன் இயேசு. நீ என்னிடம் ஒரு விஷயத்தை வேண்டினை அல்லவா? அது கூடிய சீக்கிரம் நடக்கப் போகிறது. ஜெபத்தின் அமைதியான தருணங்களில் உலகம் மௌனமாகி இதயம் தன் ஆழமான ஏக்கங்களை பேசும்போது ஒரு குரல் வருகிறது, மென்மையானதும் ஆனால் வல்லமையுள்ளதும், பரிச்சயமானதும் ஆனால் தெய்வீகமானதும். அது நம் இரட்சகரான இயேசுவின் குரல். தம் அன்பான பிள்ளைகளுடன் ஒரு தந்தையின் கோமலத்துடனும் சர்வ வல்லமையுள்ளவரின் அதிகாரத்துடனும் பேசுகிறார். என் அன்பு பிள்ளையே, இந்த வார்த்தைகள் நித்தியத்தின் பாரத்தையும் நிபந்தனையற்ற அன்பின் அரவணைப்பையும் தாங்கி வருகின்றன. இயேசு நம்மை என் அன்பு பிள்ளை என்று அழைக்கும்போது அவர் வெறும் அன்பான சொற்களை பயன்படுத்துவதில்லை. பூமிக்குரிய பந்தங்களை கடந்த ஒரு உறவை, உலகின் அஸ்திவாரங்கள் போடப்படுவதற்கு முன்பே கடவுளின் இதயத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு தொடர்பை அவர் அறிவிக்கிறார். இந்த உரையாடல் தத்தெடுப்பை பற்றி, சொந்தம் என்பதை பற்றி, தெரிந்தெடுக்கப்பட்டு அளவில்லாமல் நேசிக்கப்படுவதை பற்றி பேசுகிறது. தமிழ் கலாச்சாரத்தில் அன்பு என்ற சொல் வெறும் காதலை மட்டுமல்ல, ஆழமான பாசத்தை, அக்கறையை, எல்லா சோதனைகளையும் தாங்கும் உணர்வுபூர்வமான பந்தத்தையும் உள்ளடக்கியது. நம் ஆண்டவர் இந்த சொல்லை பயன்படுத்தும் போது எப்போதும் இருந்து மற்றும் எப்போதும் இருக்கும் எல்லா அன்பையும் அவர் உள்ளடக்குகிறார். நான் உன் இயேசு, நான் உன் இயேசு. இந்த எளிய ஆனால் ஆழமான வார்த்தைகளில் முழு நற்செய்தி செய்தியும் உள்ளது. அவர் தூரத்தில் இல்லை, அறிய முடியாதவர் அல்ல, அணுக முடியாதவர் அல்ல. அவர் உன் இயேசு, தனிப்பட்ட, நெருக்கமான, அணுகக்கூடிய. இந்த அறிவிப்பு தெய்வீகத்துக்கும் மனிதத்துக்கும் இடையே, படைப்பாளிக்கும் படைக்கப்பட்டவருக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தடையையும் உடைக்கிறது. அவர் உனக்கு சொந்தமானவர், நீ அவருக்கு சொந்தமானவன். இந்த தனிப்பட்ட உறவுதான் கிறிஸ்தவத்தை மற்ற எல்லா மதங்களிலிருந்தும் வேறுபடுத்துகிறது. நம் கடவுள் எப்போதாவது மனித விவகாரங்களில் தலையிடும் தூரத்து தெய்வம் அல்ல. அவர் இம்மானுவேல், நம்முடன் இருக்கும் கடவுள், நமக்காக இருக்கும் கடவுள், நம்மில் இருக்கும் கடவுள். இயேசு, நான் உன் இயேசு என்று சொல்லும்போது அவர் சிலுவையை, தம் பலியை, தம் உயிர்த்தெழுதலை, நம் வாழ்க்கையில் தம் நித்தியதையை நமக்கு நினைவுபடுத்துகிறார். இந்த அறிக்கையின் அழகு அதன் விலக்கல்லாத விலக்கில் உள்ளது. இயேசு உன் இயேசு, தனித்துவமாக மற்றும் தனிப்பட்ட முறையில் உன்னுடையவர். ஆனால் அவர் மற்ற எல்லோருடைய இயேசுவும் கூட.
இது தெய்வீக அன்பின் மர்மம். அது உலகளாவியதும் குறிப்பிட்டதும் பிரபஞ்சமானதும் நெருக்கமானதும். ஒவ்வொரு விசுவாசியும் இயேசுவை தம் சொந்த தனிப்பட்ட இரட்சகராக உரிமை கொண்டாடலாம். அதே நேரத்தில் வரலாற்று முழுவதும் மில்லியன் கணக்கான மற்றவர்களுடன் அவரை பகிர்ந்து கொள்ளலாம். நீ என்னிடம் ஒரு விஷயத்தை வேண்டினை அல்லவா? நீ என்னிடம் ஏதோ ஒன்றை கேட்டாய் அல்லவா? இங்கே நம் கடவுள் மறதியுள்ளவர் அல்ல என்ற அற்புதமான உண்மையை காண்கிறோம். ஒவ்வொரு ஜெபமும், ஒவ்வொரு கிசுகிசுப்பான வேண்டுதலும், ஒவ்வொரு கண்ணீர் நனைந்த மனு மற்றும் அவரால் நினைவில் வைக்கப்படுகிறது. நாம் கேட்கப்படாமல் மறக்கப்பட்டதாக உணரும் ஒரு உலகில், நம் வார்த்தைகள் வெற்றிடத்தில் மறைந்து போகும் என்று தோன்றும் இடத்தில் இயேசு நமக்கு நினைவுபடுத்துகிறார். அவர் கேட்கிறார், நினைவில் வைக்கிறார், அக்கறை கொள்கிறார். இந்த தெய்வீக ஞாபகம் காலத்துடன் மங்கும் அல்லது அதிக தகவல்களால் குழப்பமடையும் மனித நினைவாற்றல் போன்றது அல்ல. கடவுளின் ஞாபகம் முழுமையானது, நித்தியமானது, நோக்கமுள்ளது. நாம் ஜெபம் செய்யும் போது கடவுள் மறந்த ஏதாவது ஒன்றை அவருக்கு நினைவுபடுத்த முயற்சிக்கவில்லை அல்லது அவருக்கு தெரியாத ஏதாவது அவருக்கு தெரியப்படுத்தவில்லை. நாம் கேட்கும் முன் நம் தேவைகளை அறிந்து ஒருவருடன் ஐக்கியத்தில் நுழைகிறோம். ஆனால் நம் கேட்பதில் மகிழ்ச்சி அடைகிறார். தமிழ் சொல் வேண்டினை வெறும் கேட்பதை விட அதிகமாக குறிக்கிறது. அது தீவிரமான வேண்டுதல், கெஞ்சுதல், தீவிரத்துடன் விரும்புதல் என்று பரிந்துரைக்கிறது. இயேசு நம் சாதாரண வேண்டுதல்களை மட்டுமல்ல, நம் ஆழமான ஏக்கங்களை, நம் அவநம்பிக்கையான கெஞ்சல்களை, நம் இதயத்தின் மிக உத்வேகமான விருப்பங்களையும் ஒப்புக்கொள்கிறார். அவர் ஜெபத்திற்கு பின்னால் உள்ள சுமையை, மனுவிற்கு பின்னால் உள்ள வலியை, வேண்டுதலுக்கு பின்னால் உள்ள நம்பிக்கையை பார்க்கிறார். உங்கள் வாழ்நாளில் நீங்கள் செய்த ஜெபங்களை பற்றி சிந்தியுங்கள். சில சத்தமாக பேசப்பட்டவை, மற்றவை உங்கள் அறையின் இருளில் கிசுகிசுக்கப்பட்டவை, இன்னும் மற்றவை உங்கள் இதயத்தின் ஆழத்தில் அமைதியாக கதறப்பட்டவை. அவை ஒவ்வொன்றும் கேட்கப்பட்டு, பட்டியலிடப்பட்டு, உங்கள் அன்பான இரட்சகரால் போற்றப்பட்டுள்ளன. அவரது கவனத்திற்கு எதுவும் மிகச் சிறியது அல்ல, அவரது சக்திக்கு எதுவும் மிகப்பெரியது அல்ல. அது கூடிய சீக்கிரம் நடக்கப் போகிறது, அது மிக விரைவில் நடக்கப் போகிறது. இந்த வார்த்தைகள் தெய்வீக வாக்குறுதியின் பாரத்தையும் கடவுளின் உண்மையின் உறுதியையும் பதில் அளிக்கப்பட்ட ஜெபத்தின் மகிழ்ச்சியையும் தாங்கி வருகின்றன. இயேசு நேரத்தை பற்றி பேசும்போது அவர் நித்தியத்தின் கண்ணோட்டத்திலிருந்து பேசுகிறார். அங்கே 1000 ஆண்டுகள் ஒரு நாள் போன்றவை மற்றும் ஒரு நாள் 1000 ஆண்டுகள் போன்றது. கூடிய சீக்கிரம் என்ற சொற்றொடர் வெறும் விரைவில் என்பதை மட்டுமல்ல, முடிந்தவரை விரைவில், முதல் வாய்ப்பில், தேவையற்ற தாமதமின்றி என்பதையும் பரிந்துரைக்கிறது. இது தம் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க கடவுளின் ஆர்வத்தை, ஜெபத்திற்கு பதிலளிக்கும் அவரது விருப்பத்தை, தம் வாக்குறுதிகளை நிறைவேற்றும் அவரது உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துகிறது.
நம் கடவுள் தம் பிள்ளைகளுக்கு நல்ல பரிசுகளை கொடுக்க தயக்கம் காட்டுவதில்லை, மாறாக அவர் நம்மை ஆசீர்வதிக்க மகிழ்ச்சி அடைகிறார். ஆனால் தெய்வீக நேரம் முழுமையான நேரம். நமக்கு தாமதம் போல் தோன்றுவது பெரும்பாலும் கடவுளின் பொருளாதாரத்தில் தயாரிப்பு. அவர் சூழ்நிலைகளை ஏற்பாடு செய்து, இதயங்களை தயார்படுத்தி, நிகழ்வுகளை ஒருங்கிணைத்து, அவரது பதில் வரும்போது அது மிகச்சிறந்த வழியில் வரும் என்பதை உறுதிப்படுத்துகிறார். தாமதம் மறுப்பு அல்ல, அது வேலையில் உள்ள தெய்வீக ஞானம். இந்த தெய்வீக செய்தியின் முழு தாக்கத்தை புரிந்து கொள்வதற்கு இத்தகைய வார்த்தைகள் பேசப்படக்கூடிய சூழலை கருத்தில் கொள்ள வேண்டும். ஒருவேளை நீங்கள் குணமாக்குதலுக்காக காத்திருக்கிறீர்கள், உடல், மன அல்லது ஆன்மீக. உங்கள் தொழில், உங்கள் உறவுகள் அல்லது உங்கள் ஊழியத்தில் ஒரு திருப்புமுனைக்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். ஒரு முக்கிய வாழ்க்கை முடிவுக்கான கடவுளின் வழிகாட்டுதலை நீங்கள் தேடுகிறீர்கள் அல்லது அன்பானவரின் இரட்சிப்புக்காக கெஞ்சுகிறீர்கள். குறிப்பிட்ட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் கொள்கை அதே ஆகஸ்ட் இருக்கிறது. கடவுள் கேட்கிறார், கடவுள் நினைவில் வைக்கிறார், கடவுள் செயல்படுகிறார். அவரது நேரம் முழுமையானது, அவரது முறைகள் ஞானமானவை, அவரது அன்பு தவறாதது. இயேசு உங்கள் ஜெபத்திற்கு விரைவில் பதிலளிக்கப்படும் என்று சொல்லும்போது அவர் அலட்சியமாக பேசவில்லை அல்லது வெற்று வாக்குறுதிகளை கொடுக்கவில்லை. அவர் சர்வ வல்லமையுள்ளவரின் எல்லா சக்தி மற்றும் உண்மையால் ஆதரிக்கப்பட்ட கடவுளின் உறுதியான விருப்பத்தை அறிவிக்கிறார். ஜெபத்திற்கும் பதிலுக்கும் இடையிலான காலம் வெற்று நேரம் அல்ல, அது ஆன்மீக வளர்ச்சி மற்றும் ஆழமான விசுவாசத்தின் ஒரு புனித பருவம். கடவுளின் வாக்குறுதி வெளிப்படும் வரை நாம் காத்திருக்கும் போது நாம் மாற்றப்படுகிறோம். நம் குணம் சுத்திகரிக்கப்படுகிறது, நம் விசுவாசம் வலுப்படுத்தப்படுகிறது, கடவுளுடனான நம் உறவு ஆழமாக்கப்படுகிறது. இந்த காத்திருப்பின் காலத்தில் கடவுள் அடிக்கடி நம்மால் பார்க்க முடியாத வழிகளில் வேலை செய்கிறார். அவர் சூழ்நிலைகளை மாற்றுவதாக, இதயங்களை தொடுவதாக, தடைகளை நீக்குவதாக அல்லது நம்மை அவரது ஆசீர்வாதத்தை சிறந்த முறையில் பெற தயார்படுத்துவதாக இருக்கலாம். விதைகளை நடும் விவசாயி உடனடி முடிவுகளை பார்க்கவில்லை, ஆனால் அதன் அர்த்தம் எதுவும் நடக்கவில்லை என்று அல்ல. மேற்பரப்புக்கு அடியில் வாழ்க்கை அசைகிறது, வளர்ச்சி நிகழ்கிறது, அறுவடை தயாரிக்கப்படுகிறது. அதேபோல் நாம் ஜெபம் செய்து கடவுளின் பதிலுக்காக காத்திருக்கும் போது அவர் பின்னணியில் வேலை செய்கிறார் என்று நம்ப வேண்டும். கடந்து செல்லும் ஒவ்வொரு நாளும் தாமதத்தின் நாள் அல்ல, ஆனால் தெய்வீக தயாரிப்பின் நாள். கடவுளின் நேரம் எப்போதும் முழுமையானது, ஒருபோதும் முன்னதாக இல்லை, ஒருபோதும் தாமதமாக இல்லை, ஆனால் இருக்க வேண்டிய சரியான நேரத்தில்.
என் அன்பு பிள்ளையே என்ற தொடக்க வார்த்தைகள் தம் பிள்ளைகளை நோக்கிய கடவுளின் இதயத்தை வெளிப்படுத்துகின்றன. இது கடமை அல்லது கடப்பாடின் அன்பு அல்ல, ஆனால் மகிழ்ச்சி மற்றும் இன்பத்தின் அன்பு. கடவுள் நம்மை வேண்டியிருப்பதால் நேசிக்கவில்லை, அவர் தேர்ந்தெடுத்ததால் நம்மை நேசிக்கிறார். அவரது அன்பு நம் செயல்திறன், நம் தகுதி அல்லது நம் முழுமையை பொறுத்தது அல்ல. அது நிபந்தனையற்றது, முடிவற்றது, மாறாதது. இந்த தெய்வீக அன்பு மென்மையானதும் வலிமையானதும் மெல்லியதும் வல்லமையானதும் ஆகும். நம் பாவங்களுக்காக தம் குமாரனை அனுப்ப கடவுளை நகர்த்திய அன்பு இது. நாம் அலையும் போது நம்மை பின்தொடரும் அன்பு, நாம் நம்மையே விட்டுக் கொடுத்தாலும் நம்மை ஒருபோதும் விட்டுக் கொடுக்காத அன்பு. நம் ஜெபங்களுக்கு பதிலளிக்க கடவுளை ஊக்குவிக்கும் இந்த அன்பு நாம் அதற்கு தகுதியானவர்கள் என்பதால் அல்ல, ஆனால் அவர் தம் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதில் மகிழ்ச்சி அடைவதால். இயேசு பேசும்போது அவரது வார்த்தைகள் பரலோகம் மற்றும் பூமியின் அதிகாரத்தை சுமக்கின்றன. பிரபஞ்சத்தை வார்த்தையால் படைத்தவர், புயல்களை ஒரு வார்த்தையால் அமைதிப்படுத்தியவர், இறந்தவர்களை கட்டளையால் எழுப்பியவர் உங்கள் ஜெப வேண்டுதலை பற்றி உங்களுடன் பேசுகிறார். அவரது ஆம் உறுதியானது, அவரது வாக்குறுதிகள் நிச்சயமானவை, அவரது வார்த்தை வெறுமையாக அவரிடம் திரும்பாது. நடக்கப் போகிறது என்ற சொற்றொடர் எதிர்கால காலத்தில் உள்ளது, ஆனால் நிகழ்காலத்தின் உறுதியை தாங்கி வருகிறது. கடவுளின் பொருளாதாரத்தில் அவர் வாக்களித்ததை செய்யப்பட்டதைப் போல் நல்லது. நீங்கள் உங்கள் உடல் கண்களால் வெளிப்பாட்டை பார்ப்பதற்கு முன்பே அது ஆன்மீக உலகில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டுள்ளது என்ற உறுதியில் நீங்கள் ஓய்வெடுக்கலாம். இத்தகைய தெய்வீக வாக்குறுதிக்கு நாம் எப்படி பதிலளிக்க வேண்டும்? முதலில் நன்றியுடன். பதிலை பார்ப்பதற்கு முன்பே அவரது உண்மை மற்றும் அன்புக்காக கடவுளுக்கு நன்றி சொல்லலாம். நன்றி வெறும் பொருத்தமானது அல்ல, அது செயலில் உள்ள விசுவாசம். கடவுள் வாக்களித்ததற்காக முன்கூட்டியே நன்றி சொல்லும்போது அவரது குணம் மற்றும் அவரது வார்த்தையில் நம் நம்பிக்கையை நாம் நிரூபிக்கிறோம். இரண்டாவதாக, எதிர்பார்ப்புடன். கடவுளின் வாக்குறுதி நிறைவேறப் போகிறது என்ற எதிர்பார்ப்புடன் நாம் வாழ வேண்டும். இதன் அர்த்தம் பதட்டமாக அல்லது பொறுமையின்மையுடன் இருப்பது அல்ல, மாறாக நம்பிக்கையான எதிர்பார்ப்பின் ஆவியை பராமரிப்பது. நாம் மகிழ்ச்சியுடன் பார்த்து காத்திருக்கிறோம், நம் ஆசீர்வாதம் வழியில் உள்ளது என்பதை அறிந்து. மூன்றாவதாக, தயாரிப்புடன். கடவுள் ஏதாவது வாக்களித்திருந்தால் அதை பெற நாம் தயாராக இருக்க வேண்டும். இது நடைமுறை தயாரிப்பு, ஆன்மீக தயாரிப்பு அல்லது இரண்டும் இருக்கலாம். அறுவடைக்கு முன் விவசாயி தன் களஞ்சியத்தை தயார்படுத்துவது போல கடவுளின் ஆசீர்வாதத்தை பெற நம் இதயங்களையும் வாழ்க்கையையும் தயார்படுத்த வேண்டும்.
வரலாற்றின் சாட்சியத்தில் எண்ணற்ற விசுவாசிகள் இந்த தெய்வீக வாக்குறுதியின் நிறைவேற்றத்தை அனுபவித்துள்ளனர். விவிலிய காலங்களிலிருந்து இன்று வரை ஜெபத்திற்கு பதிலளிக்கவும் தம் வாக்குறுதிகளை நிறைவேற்றவும் கடவுள் தம் உண்மையை நிரூபித்துள்ளார். பதிலளிக்கப்பட்ட ஜெபத்தின் சாட்சியங்கள் பல தொகுதிகளை நிரப்புகின்றன, ஒவ்வொன்றும் கடவுளின் உண்மை மற்றும் அன்புக்கான ஒரு நினைவு நிலை. மலட்டுத்தன்மையுள்ள பெண்கள் கர்ப்பம் தரித்ததையும், நோயாளிகள் குணமடைந்ததையும், தொலைந்தவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டதையும், உடைந்தவர்கள் மீட்டெடுக்கப்பட்டதையும் கருத்தில் கொள்ளுங்கள். ஒவ்வொரு சாட்சியமும் ஒரு ஜெபத்துடன் தொடங்கி, ஒரு வாக்குறுதியுடன் தொடர்ந்து, ஒரு அற்புதத்தில் உச்சக்கட்டத்தை அடைந்தது. உங்கள் கதை அதே வழியில் எழுதப்படுகிறது, அதே உண்மையான கடவுள் ஆசிரியராக. தெய்வீக நேரத்தின் மர்மம் நம் ஜெபம் விரைவில் பதிலளிக்கப்படும் என்ற வாக்குறுதியில் நாம் மகிழ்ச்சி அடையும் அதே வேளையில் தெய்வீக நேரத்தின் மர்மத்தையும் ஒப்புக்கொள்ள வேண்டும். கடவுளின் விரைவில் நம் விரைவில் உடன் ஒத்துப்போகாமல் இருக்கலாம், ஆனால் அவரது நேரம் எப்போதும் முழுமையானது. நமக்கு தாமதம் போல் தோன்றுவது பாதுகாப்பு, தயாரிப்பு அல்லது நம்மால் இன்னும் பார்க்க முடியாத ஒரு பெரிய திட்டத்தின் பகுதியாக இருக்கலாம். முக்கியமானது சூழ்நிலைகளைப் பற்றிய நம் புரிதலை விட கடவுளின் குணத்தில் நம்பிக்கை வைப்பது. அவர் நல்லவர், அவர் உண்மையானவர், அவர் அன்பானவர், அவர் ஞானமுள்ளவர். நாம் எவ்வளவு காலம் காத்திருந்தாலும் அல்லது சூழ்நிலைகள் எப்படி தோன்றினாலும் இந்த உண்மைகள் நிலையானவை. நம் நம்பிக்கை கடவுளின் வழிகளை புரிந்து கொள்ளும் நம் திறனில் அல்ல, ஆனால் வரலாற்று முழுவதும் அவரது நிரூபிக்கப்பட்ட உண்மையில். விசுவாசத்தின் சமுதாயம் கடவுளின் வாக்குறுதி நிறைவேறுவதற்காக நாம் காத்திருக்கும் போது நாம் தனியாக இல்லை. நாம் பல நூற்றாண்டுகள் மற்றும் கண்டங்களை பரவிய விசுவாசத்தின் ஒரு பெரிய சமுதாயத்தின் பகுதி. மற்ற விசுவாசிகளும் தங்கள் ஜெபங்களுக்கான பதில்களுக்காக காத்திருக்கிறார்கள். அதே உண்மையான கடவுளில் நம்பிக்கை வைத்து அதே நம்பிக்கை மற்றும் வாக்குறுதியின் கிணற்றிலிருந்து எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த சமுதாயம் நாம் காத்திருக்கும் போது ஆதரவு, ஊக்கம் மற்றும் பொறுப்பு கூறலை வழங்குகிறது. விசுவாசத்தின் பயணத்தை புரிந்து கொள்ளும் மற்றவர்களுடன் நம் சுமைகளை பகிர்ந்து கொள்ளலாம், மேலும் விசுவாசம் தளர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு ஊக்கம் அளிக்கலாம். ஒன்றாக நாம் வலிமையானவர்கள், ஒன்றாக நாம் விடாமுயற்சியுடன் இருக்க முடியும், ஒன்றாக கடவுளின் வாக்குறுதிகள் நிறைவேறும் போது நாம் கொண்டாடலாம். நித்திய கண்ணோட்டம் இறுதியில் பதிலளிக்கப்பட்ட ஒவ்வொரு ஜெபமும், நிறைவேற்றப்பட்ட ஒவ்வொரு வாக்குறுதியும், ஒவ்வொரு தெய்வீக தலையீடும் நமக்காக காத்திருக்கும் நித்திய மகிமையின் முன்சுவையாகும்.
நம் பூமிக்குரிய வேண்டுதல்களை கேட்டு பதிலளிக்கும் கடவுள் அவரை நேசிப்பவர்களுக்கு நித்திய ஆசீர்வாதங்களை தயார்பட்ட அதே கடவுள். நம் தற்போதைய ஜெபங்களும் அவற்றின் பதில்களும் ஒவ்வொரு மனித இயக்கத்திற்கும் இறுதி பதிலுக்காக நம்மை தயார்படுத்துகின்றன. கடவுளுடன் முழுமையான அமைதி மற்றும் மகிழ்ச்சியில் நித்திய வாழ்க்கை. தெய்வீக அன்பின் ஆழம் என் அன்பு பிள்ளையே என்ற வார்த்தைகளில் வெறும் பாசமான அழைப்பை விட அதிகமாக உள்ளது. அவை கடவுளின் இதயத்தின் ஆழத்தையும் அவர் நம்மீது கொண்டுள்ள தனிப்பட்ட அக்கறையையும் வெளிப்படுத்துகின்றன. ஒவ்வொரு குழந்தையும் அவரது பார்வையில் விலைமதிப்பற்றது. ஒவ்வொருவரும் அவரது கவனத்திற்கு தகுதியானவர். ஒவ்வொருவரும் அவரது அன்பின் பெறுநர். இந்த தனிப்பட்ட அன்பு பிரபஞ்சத்தின் பிரமாண்டமான அளவில் கூட குன்றாது. அனைத்து படைப்புகளின் ஆண்டவர், எண்ணற்ற நட்சத்திரங்களின் படைப்பாளர், அனைத்து உயிரினங்களின் நம்பிக்கை, நம் ஒவ்வொரு கவலையையும் தம் இதயத்தில் சுமக்கிறார். அவரது அன்பு கூட்டு மொத்த அல்ல, ஆனால் தனிப்பட்டது, பொதுவானது அல்ல, ஆனால் குறிப்பிட்டது. நாம் அவரை தேடும் முன்பே அவர் நம்மை தேடினார். நாம் அவரை நேசிப்பதற்கு முன்பே அவர் நம்மை நேசித்தார். நாம் அவரிடம் கேட்பதற்கு முன்பே அவர் நம் தேவைகளை அறிந்திருந்தார். இந்த முன்படிப்பான அன்புதான் நம் ஜெபங்கள் கேட்கப்படுவதையும் பதிலளிக்கப்படுவதையும் உறுதி செய்கிறது. நாம் அவரிடம் வருவது புதிய தகவலுடன் அல்ல, மாறாக அவர் ஏற்கனவே நம்மை ஆசீர்வதிக்க விரும்பும் இதயத்துடன். விசுவாசத்தின் வளர்ச்சி காத்திருப்பின் இந்த காலத்தில் நம் விசுவாசம் சோதிக்கப்படுவதில்லை, மாறாக பலப்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு நாள் தாமதமாக வெற்று நாள் அல்ல, ஆனால் ஆன்மீக வளர்ச்சியின் வாய்ப்பு. நம் பொறுமை ஆழமாகிறது, நம் நம்பிக்கை பக்குவப்படுகிறது, கடவுளின் குணத்தை பற்றிய நம் புரிதல் வளர்கிறது. சோதனைகளின் மத்தியில் கூட நாம் கடவுளின் நன்மையை பற்றி கற்றுக்கொள்கிறோம். சவால்களின் போது நாம் அவரது உண்மையை கண்டுபிடிக்கிறோம். நிச்சயமற்ற தருணங்களில் நாம் அவரது சமாதானத்தை அனுபவிக்கிறோம். ஒவ்வொரு அனுபவமும் ஆனந்தமானதோ கடினமானதோ கடவுளை பற்றிய நம் அறிவுக்கு எதையாவது சேர்க்கிறது. தெய்வீக நேரத்தின் நுட்பம் நம் பூமிக்குரிய நேரத்தின் கண்ணோட்டத்திலிருந்து தாமதம் வெறுமனே பொறுமையின்மை அல்லது அனுதாபமின்மைக்கான காரணமாக இருக்கலாம். ஆனால் தெய்வீக நேரத்தின் நுட்பம் இதைவிட அதிகம். கடவுள் தாமதிக்கவில்லை, அவர் தயார்படுத்துகிறார். அவர் மறுக்கவில்லை, அவர் முதிர்ச்சியடைய அனுமதிக்கிறார். அவர் கவனக்குறைவாக இல்லை, அவர் ஞானமுள்ளவர். சில நேரங்களில் நாம் கேட்பது கடவுளுக்கு கொடுப்பதற்கு ஆர்வமாக இருக்கும், ஆனால் நாம் அதை பெற தயாராக இல்லை.
மற்ற நேரங்களில் நாம் கேட்பது நல்லது, ஆனால் கடவுள் இன்னும் சிறந்த ஒன்றைக் கொண்டிருக்கிறார். இன்னும் மற்ற நேரங்களில் நம் வேண்டுதல் சரியான நேரத்தில் சரியானது, ஆனால் சூழ்நிலைகள் இன்னும் சரியாக சீரமைக்கப்படவில்லை. இந்த அனைத்திலும் கடவுளின் ஞானம் வெளிப்படுகிறது. அவர் நம்மை நேசிப்பதால் அவர் நமக்கு சிறந்ததை கொடுக்க விரும்புகிறார். அவர் நம்மை அறிவதால் அவர் நாம் என்ன தேவைப்படுகிறோம் என்பதை நம்மை விட நன்றாக அறிவார். அவர் சர்வ வல்லமையுள்ளவர் என்பதால் அவர் தம் விருப்பத்தை நிறைவேற்ற முடியும். இந்த மூன்று உண்மைகளும் ஒன்றாக சேர்ந்து நம் ஜெபங்களுக்கான நல்ல பதிலுக்கு உத்தரவாதம் அளிக்கின்றன. விசுவாசத்தின் பயணத்தில் எந்த விசுவாசியும் தனியாக பயணம் செய்வதில்லை. நாம் பிற விசுவாசிகளால் சூழப்பட்டிருக்கிறோம். சில நம்மை விட முன்னோக்கி, சில நம்மோடு, சில நம் பின்னால். ஒவ்வொருவரும் தங்களின் சொந்த ஜெபங்கள், தங்களின் சொந்த காத்திருப்புகள், தங்களின் சொந்த அற்புதங்களுடன். ஒவ்வொருவரின் கதையும் கடவுளின் உண்மை மற்றும் அன்பின் சாட்சி. நம் ஜெபங்கள் பதிலளிக்கப்படும் போது அது வெறும் தனிப்பட்ட வெற்றி அல்ல, ஆனால் முழு விசுவாசத்தின் சமுதாயத்திற்கும் ஊக்கம். நம் சாட்சியம் மற்றவர்களின் விசுவாசத்தை பலப்படுத்துகிறது, அவர்களின் நம்பிக்கையை புதுப்பிக்கிறது, அவர்களின் ஜெபங்களுக்கு புதிய ஆற்றலை அளிக்கிறது. அதேபோல் மற்றவர்களின் சாட்சியங்கள் நம் விசுவாசத்தை ஊக்குவிக்கின்றன. நாம் அவர்களின் கதைகளை கேட்கும்போது கடவுளின் உண்மை நம் சொந்த இதயத்தில் உறுதிப்படுத்தப்படுகிறது. நாம் அவர்களின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளும்போது நம் சொந்த எதிர்பார்ப்பு அதிகரிக்கிறது. இந்த வழியில் விசுவாசத்தின் சமுதாயம் விசுவாசத்தின் தொடர்ச்சியான சுழற்சி ஆகிறது. ஒருவரின் பதிலளிக்கப்பட்ட ஜெபம் மற்றொருவரின் நம்பிக்கையின் ஆதாரமாக மாறுகிறது. ஒருவரின் சாட்சியம் மற்றொருவரின் ஜெபத்திற்கான உத்வேகமாக மாறுகிறது. இந்த வழியில் கடவுளின் மகிமை பலர் மூலம் பரவுகிறது. அவரது உண்மை பல குரல்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது. நம் தற்போதைய ஜெபத்திற்கான பதில் எதுவாக இருந்தாலும் அது ஒரு பெரிய கதையின் பகுதி. இது கடவுள் தம் மக்களுடன் செய்யும் தொடர்ச்சியான வேலையின் ஒரு அத்தியாயம். இது அவரது அன்பு, அவரது வல்லமை, அவரது உண்மைக்கான மற்றொரு சான்று. இயேசு சொல்லும்போது, என் அன்பு பிள்ளையே, நான் உன் இயேசு. நீ என்னிடம் ஒரு விஷயத்தை வேண்டினை அல்லவா? அது கூடிய சீக்கிரம் நடக்கப் போகிறது. அவர் வெறும் ஒரு வேண்டுதலை பற்றி பேசவில்லை. அவர் தம் பிள்ளைகளுக்கான தம் நித்திய உறுதிப்பாட்டை அறிவிக்கிறார். அவர் நம் இயேசு, இன்றும் எப்போதும் நம் ஜெபங்களை கேட்கிறார், நம் தேவைகளை நினைவில் வைக்கிறார், தம் வாக்குறுதிகளை நிறைவேற்ற உண்மையானவர். இந்த வார்த்தைகளில் நம் தற்போதைய கஷ்டங்களுக்கு ஆறுதல், நம் எதிர்காலத்திற்கு நம்பிக்கை, கடவுளின் மாறாத அன்பின் உறுதி காண்கிறோம்.
நீங்கள் எதை கேட்டிருந்தாலும், நீங்கள் எந்த சுமையைச் சுமந்தாலும், உங்களுக்கு எந்த தேவை இருந்தாலும், உங்கள் அன்பான இரட்சகர் கேட்டுள்ளார். அவரது பதில் வழியில் உள்ளது. அவரது நேரத்தில் நம்பிக்கை வையுங்கள். அவரது அன்பில் ஓய்வெடுங்கள். அவரது ஆசீர்வாதத்தை பெற தயாராகுங்கள்.